வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வழமைக்கு திரும்பும் லாஃப் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு. எதிர்வரும் வியாழன் கூடுகின்றது தேர்தல் ஆணைக்குழு. அடுத்த தேர்தல் தொடர்பில் முடிவு. இந்திய பெருங்கடலில் படகு விபத்து, 24 பேர் பலி. அரசாங்கத்திற்கு நிபந்தனையற்ற ஆதரவு, ராஜித அறிவிப்பு. சுஜீவ சேனசிங்கவின் சொகுசு வாகனத்தை விடுவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு. வடகிழக்கில் நினைவேந்தலுக்கு தடையில்லை, அனுர அரசு அறிவிப்பு. சும்மா விடமாட்டோம், மற்றொரு அரபு நாட்டை எச்சரிக்கும் இஸ்ரேல். தொடர்வென விரிவான செய்திகள். பல மாதங்களாக நீடித்து வந்த லாஃப் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு தற்போது முடிவுக்கு வந்துள்ளதாக லாஃப் நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிவாயு பற்றாக்குறையால் நுகர்வோர் அவதிப்பட்டு வருவதாகவும் வளைகுடா போர் சூழல் காரணமாக எரிவாயு ஏற்றுவதில் தாமதம் ஏற்பட்டதாகவும் லாஃப் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிவாயு சரக்கு கப்பல் நேற்று ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்ததுடன் விநியோக நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமாகியுள்ளதாக லாஃப் கேஸ் நிறுவனத்தின் தலைவர் WK Wegapitiya தெரிவித்துள்ளார். மேலும் எரிவாயு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் உள்ளூர் சந்தைக்கு தட்டுப்பாடு இன்றி தொடர்ந்து எரிவாயுவை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வர்த்தமானி அறிவித்தல் மூலம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். தேர்தல் ஆணையம் இந்த வாரம் மீண்டும் கூடுகின்றது. அதன்படி தேர்தல் ஆணையம் வரும் வியாழக்கிழமை காலை 10 மணிக்கு கூடுகின்றது. பொதுத் தேர்தல் முடிந்த பிறகு தேர்தல் ஆணையம் கூடுவது இதுவே முதல் முறை. குறிப்பாக வாக்குப்பதிவு குறித்து உள்ளூராட்சி அதிகாரிகள் முடிவு எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் நடாத்தப்படும் என அண்மையில் கண்டியில் இடம்பெற்ற வைபவம் ஒன்றின் பின்னர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அத்துடன் உள்ளூராட்சி மன்றங்களின் வாக்களிப்பு தொடர்பில் நீதிமன்றத்தின் தீர்ப்பு காரணமாக இத்தேர்தலை விரைவாக நடத்துவது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கவனமும் செலுத்தப்பட்டுள்ளது. தேர்தலை நடத்துவதற்கு இதுவரை பணம் ஒதுக்கப்படவில்லை எனவும் இது தொடர்பில் இறுதி முடிவு எடுக்கப்படவுள்ளது. எதிர்வரும் டிசம்பர் மாதம் அரசாங்கத்தினால் முன்வைக்கப்படவுள்ள இடைக்கால நியம கணக்கினூடாக இதற்கான பண ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிழக்காபிரிக்க நாடான சோமாலியாவைச் சேர்ந்த 70 பேர் 2 படகுகளில் இந்திய பெருங்கடல் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணித்த போது இந்திய பெருங்கடல் அருகே 2 படகுகளும் விபத்துக்குள்ளாகியுள்ளன. இவ்விபத்தில் சோமாலியாவைச் சேர்ந்த 24 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் விபத்தில் சிக்கிய 46 பேர் உயிருடன் மீட்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தமிழ் முஸ்லிம் மக்களின் உரிமைகளை வழங்கி நாட்டின் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண அரசாங்கம் செல்லும் பயணத்துக்கு நிபந்தனையற்ற ஆதரவு வழங்க தயாராக இருக்கின்றோம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். இனவாதத்துக்கு இடமளிக்கப் போவதில்லை என்ற கொள்கையை மக்கள் விடுதலை முன்னணி ஆரம்ப காலத்தில் எடுத்திருந்தால் நாட்டில் இரத்த ஆறு ஓடியிருக்காது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது கொள்கை விளக்க உரையில் இனவாதத்தால் இரத்த ஆறு ஓடிய வரலாறு கொண்ட இந்த நாட்டில் மீண்டும் அந்த நிலைமைக்கு இடமளிக்கப் போவதில்லை என தெரிவித்திருந்தார். ஜனாதிபதியின் இந்த கூற்றை வரவேற்கின்றேன். நாட்டின் அபிவிருத்திக்கு தேசிய பிரச்சினைக்கு தீர்வு முக்கியமாகும். மக்கள் விடுதலை முன்னணி 1980 காலப்பகுதியில் முன்னெடுத்து வந்த புரட்சியினால் நாட்டில் இரத்த ஆறு ஓடியது. இனவாதத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர்கள் அன்று கடைபிடித்திருந்தால் நாட்டில் இரத்த ஆறு ஓடியிருக்காது. வடக்கில் பிரிவினைவாத யுத்தம் ஏற்பட்டிருக்காது. என்றாலும் அவர்களுக்கு அதிகாரம் கிடைத்துள்ள நிலையில் 35 வருடங்களுக்கு பின்னராவது இந்த உண்மை அவர்களுக்கு புரிந்திருக்கின்றது. அதனையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழ் மக்களின் உரிமைக்காக நாங்கள் வடக்குக்கு சென்று போராடியிருக்கின்றோம். அதே போன்று முஸ்லிம் மக்களின் நியாயமான உரிமைக்காக நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தோம். தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதன் மூலமே நாட்டில் அபிவிருத்தியை ஏற்படுத்த முடியும் என்ற கொள்கையிலே நாங்கள் நிலையாக உள்ளோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் சுஜீவ சேனசிங்கவிடமிருந்து கைப்பற்றப்பட்ட சொகுசு வாகனத்தை விடுவிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று திங்கட்கிழமை உத்தரவிட்டுள்ளது. 100 மில்லியன் ரூபாய் பிணை அடிப்படையில் குறித்த சொகுசு வாகனத்தை மீள ஒப்படைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுஜீவ சேனசிங்கவுக்கு சொந்தமான சொகுசு வாகனம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட மனு கடந்த 1ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த சொகுசு வாகனம் நீதிமன்ற உத்தரவின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைப்பற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யுத்தத்தில் உயிரிழந்த தமது உறவினர்களை வடக்கு மக்கள் நினைவு கூறலாம் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். உறவினர் இறந்ததை சட்டப்படி கொண்டாடலாம். ஆனால் விடுதலை புலிகளின் சின்னத்தையோ சீருடைகளையோ அவர்களின் படங்களையோ பயன்படுத்தி வடக்கில் மாவீரர்களை கொண்டாடுவதற்கு இடமில்லை. நாட்டில் சட்டம் உள்ளது. சட்டத்தின்படி விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு. ஆனால் அது வடக்கு, கிழக்கு, தெற்கு அல்லது மலைப்பகுதிகளில் எதுவாக இருந்தாலும் உங்கள் குழந்தைகளில் ஒருவர் இறந்தால் அந்த குழந்தையை நினைவு கூற உங்களுக்கு உரிமையுண்டு. அமைப்புகளாக தடை செய்யப்பட்ட அமைப்புகளை நினைவு கூர்ந்து அவர்களின் அமைப்புகளின் மேலாதிக்கத்தை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கு அதன் மூலம் சமூகம் நம்ப தேவையில்லை.
இறந்த உறவினரை நினைவு கூர்வதை நாங்கள் யாரையும் தடுக்கவில்லை. அதனால்தான் வடபகுதி மக்கள் சில சமயங்களில் உறவினர்களை நினைவு கூர்வதற்கு வேறு அர்த்தம் கொடுத்து சமூகத்தின் மேல் கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன். ஆனால் இந்த நாட்டில் இறந்த எந்தவொரு நபரின் உறவினரையும் நினைவு கூர்வதை நாங்கள் ஒருபோதும் தடுக்க மாட்டோம் என பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே பதற்றமான சூழல் நிலவுவது அனைவருக்கும் தெரிந்ததே. இதற்கிடையில் இப்போது இந்த போர் மேலும் பெரிதாகும் ஒரு ஆபத்தான சூழல் உருவாகியுள்ளது. ஏற்கனவே இஸ்ரேல் ஈரான் இடையே போர் வெடித்துள்ள நிலையில் இப்போது மற்றொரு அரபு நாட்டிற்கு எதிராகவும் இஸ்ரேல் சில பரபரப்பு கருத்தை தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் இஸ்ரேல் நாட்டை சுற்றி பதட்டம் இருப்பது அனைவருக்கும் தெரியும். ஒரு பக்கம் ஹமாஸ் கிஸ்புல்லா அமைப்புகளுக்கு எதிராக இஸ்ரேல் போரிட்டு வருகின்றது. மறுபுறம் இஸ்ரேல் ஈரான் இடையேயும் நேரடியாக போர் வெடிக்கும் என அஞ்சப்படுகின்றது. இந்த சூழலில் இப்போது இஸ்ரேல் நாட்டிற்கும் மற்றொரு அரபு நாடான ஐக்கிய அமீரகத்திற்கும் இடையே மோதல் வெடிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. யூத குழுவான சபாத் என்ற அமைப்பின் தூதுவரான ஸ்வீகோகன் என்பவர் கடந்த வியாழக்கிழமை திடீரென மாயமானார். ஐக்கிய அமீரகத்தில் மாயமான அவர் அப்போது முதல் அவர் எங்கே இருக்கின்றார் என்றே தெரியாத ஒரு சூழலே நிலவியது. இந்த சூழலில் அவர் அங்கு சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளது இப்போது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் வெடிக்கலாம் என அஞ்சப்படும் நிலையில் இது தொடர்பான விசாரணையில் ஐக்கிய அமீரகம் இறங்கியுள்ளது.